அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. இன்றைக்கி நம்ம பதினேழாவது எழுத்து தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம், சரிங்களா? இன்ஷா அல்லாஹ். இது எப்படி சொல்லணும் அப்படின்னா, ஹே உச்சரிச்சோம்ல, பே தே ஹே உச்சரிச்சோம்ல, அதே மாதிரி தான் இது வந்து லால் ஹே ரோ அதே இடத்துல இருந்து தானா ரோ ரோ. இதையும் நீங்கள் ஃபாலோ பண்ணுறதா இருந்தாலும் ஃபாலோ பண்ணிக்கலாம். இரு உதடுகளையும் சேர்க்க வேணாம், பற்களையும் சேர்க்க வேணாம். நாக்கினுடைய இறுதி பகுதியை உள்வாயின் பின் குதியை தொடாத வண்ணம் சற்று உயர்த்த வேண்டும். குரலை முன் தொண்டையிலிருந்தே, ஏன்னா கரகரப்பு இல்லாமல் லோ அழுத்தமாக வெளிப்படுத்த வேண்டும். இந்த எந்தெந்த இடத்துல இருந்து வருதுன்னு சொல்கிறாங்களே, அது ஒவ்வொருத்தரும் கொஞ்சம் வேறுபாட்டில் தான் வச்சுருப்பாங்கன்னா, நான் தஜ்வீதுல் குர்ஆன் ஒரு கிதாப் வச்சுருக்கேன், அதையும் எடுத்து இன்ஷால்லா நான் உங்களுக்கு காட்டேன்னா காட்டுறேன். அதே மாதிரி இன்னொரு கிதாபும் நான் வச்சுருக்கேன், அதுலேயும் எப்படி கொடுத்துருங்க இருங்க ஒரு நிமிஷம் காமிக்கிறேன். இது நான் சே சொன்னோம்ல அதே மாதிரி தான் கொடுத்துருக்கு பாருங்கள். இதை நாவின் மேல் முன்பகுதியால் மேல் முன்பற்களின் நுனியுடன் லேசாக இணைத்து வாயை கொஞ்சம் குவித்து உச்சரிக்க வேண்டும். லோ லோ, நம்ம லோ வாயை கூட்டுநாக்கில் வச்சுருப்போம்ல அந்த மாதிரி. இப்போ வந்து அதுக்கு அடுத்த எழுத்து ஆயின் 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 ஆயின். இரு உதடுகளையும் சேர்க்கக்கூடாது, இரு பற்களையும் சேர்க்க வேண்டாம். நாவின் கடைசி பகுதி மட்டும் சற்று மேலே உயர்த்திருக்க வேண்டும். குரல் வந்து நடு தொண்டையிலிருந்து அழுத்தமாக வரணும். இதுலேயும் அதே மாதிரி தான் கொடுத்துருக்கு. ஏன்னா இதை நடு தொண்டையிலிருந்து தொண்டையை நெருக்கிய வண்ணம் உச்சரிக்க வேண்டும். ஆயின் ஆயின் ஆயின். அடுத்து பாருங்க, கைன் கைன் கைன், சரிங்களா? ஹே வருத இடத்துல இருந்து தான் இந்த கைன் கைன் வந்து வருது. இரு உதடுகளும் சேராமல் ஆனால் நெருக்கமாக இருக்க வேண்டும். நுனி நாக்கு முன் மேன்பற் மேற்பற்களை லேசாக தொட வேண்டும். நாக்கின் நடுப்பகுதியை சற்று மேலே உயர்த்த வேண்டும். குரல் சற்று தூக்கலாக இருக்க வேண்டும். இதில் உங்களுக்கு புரியுத மாதிரி கொடுத்துருக்கு பாருங்க. இதை மேல் தொண்டையிலிருந்து உழுவில் ஞர ஞர அது மாதிரி கைன் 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 உச்சரிக்கணும், சரிங்களா? அடுத்து பாருங்க, ஃபே ஃபே if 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 அப்படி சொல்லுவோம்ல அந்த மாதிரி ஃபே ஃபே. இரு உதடுகளையும் சேர்க்க வேண்டாம். முன்பற்கள் கீழ் உதட்டின் ஈரமான பகுதி லேசாக தொட்டு கொண்டிருக்க வேண்டும். நாவு எழாமல் இருக்க வேண்டும். குரல் மிக மெல்லியதாக வெளிப்பட வேண்டும். ஃபே ஃபே ஃபே.
மொத்தமாக பார்ப்போன்னு. பே, தே, ஹே, ஜீம், ஹே, ஹே, தால், லால், ரே, ஜே, சீன், ஷீன், ஸ்வாத், துவாத், தோ, லோ, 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 ஐன், கைன், ஃபே. அலிஃப், அலிஃப் வேணாம், அதை நான் கடை கடைசியில் எப்படி உச்சரிக்கணுங்கிறத சொல்லித்தரேன்னா. பே, தே, ஹே, ஜீம், ஹே, ஹே, தால், லால், ரே, ஜே, சீன், ஷீன், ஸ்வாத், துவாத், தோ, லோ, ஐன், கைன், ஃபே. இன்ஷா அல்லாஹ் நல்லா சொல்லி சொல்லி பாருங்கள், சரிங்களா? நீங்கள் வேணால் இந்த நம்பருக்கு வந்து வாட்ஸ்அப் மெசேஜில் ரெக்கார்டு பண்ணி அனுப்பி வைங்க. நான் எந்த எழுத்து வந்து நீங்கள் தவறாக உச்சரிக்குங்கிறத உங்களுக்கு வந்து நான் தெளிவுபடுத்தி காட்டுறேன், சரிங்களா? மொத்த எழுத்தையும் சொல்கிறதா இருந்தாலும் சரி. ஆனால் வந்து நான் வந்து ஃப்ரீயாக இருக்கிறப்போ கண்டிப்பாக கேட்டுட்டு இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ்வுடைய உதவியால் உங்களுக்கு பதில் சொல்லுவேன். தொடர்ந்து நம்மளுடைய சேனலை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். அல்லாஹ்வுடைய கிருபையால் நம்ம ஈஸியான முறையில் தெளிவாக ஓதிடலாம். ஓத தெரியாதவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கன்னா நன்மையை நாடி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.